நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு முக்கியமான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Hi guys, welcome back to our channel Sibi Kumar vlogs. Another ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்ன முக்கியமான வீடியோனா, நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து ஒரு அகலப்பாதை திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ இறுதி கட்டத்தை எட்டியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மூடப்பட்ட ஒரு வழித்தடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திறக்கப்பட இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது எந்த வழித்தடம்னா இதோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பேரளம் ஜங்ஷன்லாங்க இருக்கோம். பேரளம்லேருந்து காரைக்கால் வரைக்கும் மீட்டர் கேஜ் ரயில் பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றும் திட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது. அதுவும் அகல பாதையாக மாற்றும் திட்டம் மட்டும் இல்லாமல் மின்மயமாக்கலுடன் கூடிய அகலப்பாதையாக மாற்றும் திட்டம் நடந்துட்டு இருக்குது. ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டருக்கு இந்த ரயில் பாதை திட்டம் முழுவதும் நிறைவடையக்கூடிய ஒரு நிலையில வந்திருக்குது. இந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு பகுதிகள் பயனடைய போகுதுன்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போன்ற பகுதிகள் அண்ட் காரைக்கால் துறைமுகத்துக்கு போகிற சரக்கு ரயில்களுக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகுது. இன்னைக்கு அதோட அப்டேட்டை நம்ம பேரளம்லேருந்து காரைக்கால் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ண போகிறோம். அதை தான் சேர்ந்து நீங்கள் என்னோட டிஜிட்டலாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் பேரளம் ஜங்ஷனில் போயிட்டு என்னென்ன ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பார்த்துட்டு ஆன்வர்ட் ஜேர்னியில் எல்லா ரூட்டில் இருக்க அந்த ரூட்டில் இருக்க எல்லா ஸ்டேஷன்ஸும் நம்ம பார்த்துட்டு அப்படியே காரைக்காலில் போய் நம்ம ஜேர்னியை எண்ட் பண்ணலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் பேரளம் ஜங்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு இது பேரளம் ஸ்டேஷன் தாங்க இருக்குது. இந்த லைன் கமிஷன் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு பேரளம் பார்த்தீங்கன்னா ஜங்ஷனாக மாறப்போகுது. மயிலாடுதுறை அண்ட் திருவாரூர் இடைப்பட்டுள்ள பகுதியில் இது பேரளம் ஜங்ஷனாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது ஜங்ஷன் பாயிண்ட்டாக தான் இருந்துச்சு. மேபி இப்போவுமே இது ஜங்ஷன் பாயிண்ட்னு சொன்னாலும் இப்போதைக்கு அவங்க வந்து பேரளம் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
பேரளம் ஜங்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மாலஸ்ட் ஜங்ஷன் தான். இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மாலஸ்ட் ஜங்ஷன் தான். மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் இன்டர் கனெக்டடாக திருவாரூர் லைனோட இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் த்ரீ அந்த குட்ஸ் யார்ட் லைன்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி பிளாட்ஃபார்மே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பேரளம் லைன் பிரிகிற இடத்த பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா பேரளம்லேருந்து காரைக்காலுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் சர்வீஸ் வந்து இருந்துச்சு திருநள்ளாறு வழியாக. அந்த ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து வரும். அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து நாகூருக்குலாம் டேரெக்டான ட்ராக்ஸ் வந்து கிடையாது. அந்த நைன்டீன் எயிட்டிஸ் அந்த பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா காரைக்காலுக்கு வந்து ட்ரெயின் சர்வீஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின்ஸ் எல்லாமே நாகூர் வரைக்கும் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இங்கேருந்து ட்ரெயின்ஸ் போகுதுன்னா திருவாரூர்ல ஒரு ரிவர்சல் போட்டு நாகூர் போகும். அதுக்கப்புறம் காரைக்கால் பகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த ஒரு ட்ராக்ஸை பார்த்தீங்கன்னா நாகூர்லேருந்து திருமலைராயன்பட்டினம் அந்த வழியாக பார்த்தீங்கன்னா காரைக்கால் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே காரைக்கால்லேருந்து சுற்றி திருவாரூர் வந்து அதுக்கப்புறம் இந்த வழியாக போகுது. இப்போ இந்த காரைக்கால் டு பேரளம் போடுறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு தான் உங்களுக்கு குறைய போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
பேரளம் ஜங்ஷனில் இப்போ வரைக்குமே இந்த பிளாட்ஃபார்ம் த்ரீ பார்த்தீங்கன்னா யூஸில் இல்லாமல் தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஃபர் வச்சு மூடி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த குட்ஸ் லைனுமே பார்த்தீங்கன்னா பஃபர் வச்சு மூடி தான் இருக்கும். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ராக்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே கனெக்ட் பண்ணுறக்கான ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குது. காரைக்கால் அண்டு திருவாரூர் லைனோட அந்த கனெக்ட் பண்ணுறக்கான ஒர்க்ஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த புது பிளாட்ஃபார்ம். அண்ட் இப்போதைக்கு பஃபர் வச்சிருக்காங்க. ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்குமே போயிட்டு தான் இருக்குது.
இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா பேரளம் ஜங்ஷனாக உருவாக்குற இடம். அதாவது இங்கிருந்தால் காரைக்காலுக்கு லைன் பிரியுது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிடப்பட்ட ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிச்சு மீட்டர் கேஜில். பட் ப்ராட் கேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வருது. ஸோ இங்கிருந்தால் ட்ராக்கான ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்வேக்கு பார்த்தீங்கன்னா ரூஃபே போட்டாங்க. So electrification cum broad gauge conversion பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டுருக்குது. So almost near to completion. So இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்டர்லாக்கிங் ஒர்க்ஸ் எல்லாமே கம்மிங் சூன் நடக்க போகுது. எலக்ட்ரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படியே திருவாரூர் டு மயிலாடுதுறை போகிற ஒரு மெயின் ரோட். அண்ட் இது திருவாரூர் வழியாக காரைக்குடி, மன்னார்குடி ட்ரெயின்ஸ் எல்லாமே இந்த ரூட் வழியாக தான் போகும். அண்ட் காரைக்கால், வேளாங்கண்ணி போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே இந்த ரூட் வழியாக தான் இனிமேல் போக போகுது. இந்த ரூட் கமிஷன் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு. இப்போது பேரளம்லேருந்து காரைக்கால் போகிற ட்ரெயின்ஸ் எல்லாம் இந்த ரூட் வழியாக திருவாரூர் போய் ரிவர்சல் போட்டு அகைன் நாகப்பட்டினம் வழியாக போகுது. ஸோ அது எல்லாமே இந்த ரூட் வழியாக போகும்போது ரொம்பவே டிஸ்டன்ஸ் வந்து குறைய போகுது. அண்ட் காரைக்கால் மக்களுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு லாங்கஸ்ட் ரூட்டில் தான் அவங்க சர்க்கட்டிஸ் ரூட்டில் போயிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. அது பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக போகுது இனிமேல். ஸோ இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கூட்ஸ் மூவ்மெண்ட்டுக்காக ஓப்பன் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பேசஞ்சர் மூவ்மெண்ட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்க போகுது கம்மிங் சூன். ஸோ இதோட நெக்ஸ்ட்டு அப்டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஷனில் போய் நம்ம பார்க்கலாம் என்ன அப்டேட் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத. Karaikal to Peralam gauge conversion ப்ராஜெக்டோட main motive என்னன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் போர்ட் பிரைவேட் லிமிடெட், அதாவது அதானியோட துறைமுகம் வந்து அங்கே இருக்குதுங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியான வகையில் சரக்கு வளம் கொண்டு செல்லும் வகையில் தான் இந்த ஒரு ரயில் பாதை வந்து அகலப்பாதையாக மாற்றுறதுக்கு முடிவு செஞ்சாங்க. ஏன்னா பேசஞ்சர் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாவே அது பார்த்தீங்கன்னா திருவாரூர் போய் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதானி போர்ட் பிரைவேட், அதாவது காரைக்கால் போர்ட் பிரைவேட் லிமிடெட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அதுக்கு சரக்கு ரயில்கள் எளிதாக செல்லும் வகையில் தான் இந்த ரூட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. என்னதான் சரக்கு ரயில்கள் செல்வதற்காக இந்த ரூட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாலும் இதில் பேசஞ்சர் ட்ரெயின்ஸும் ரன் ஆக தான் போகுது. காரைக்கால் போகிற ட்ரெயின்ஸ் அண்ட் வேளாங்கண்ணி போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே இந்த ரூட்டில் தான் ரன் ஆக போகுது. ஸோ வாங்க நெக்ஸ்ட் நம்ம திருநள்ளார் அந்த அம்பகரத்தூர் அந்த ஸ்டேஷன் சைட் போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூட்ஸ் வேகன்லாம் திருவாரூரில் போய் ரிவர்சல் போட்டு வந்துட்டு இருக்கு. ஒன்று இந்த கூட்ஸ் வேகன் பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம்ல இருக்க அனல்மின் நிலையத்துக்கு போகும், இல்லைன்னா வேற ஏதாவது ஏரியாஸ் கொண்டு போவாங்க. ஸோ இது எல்லாமே இனிமேல் இந்த காரைக்கால் பேரளம் ரூட் வழியாக ஈஸியாக அக்சஸ் ஆகி பண்ணிடுவாங்க. எந்த விதமான ரிவர்சலுமே தேவை கிடையாது. அதே மாதிரி காரைக்கால் போர்ட்டோட வடக்குல பார்த்தீங்கன்னா ஒரு புது ட்ராக் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயின்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போறதுக்காகவே. அது எல்லாத்தையும் நம்ம ஆன்வர்ட் ஜேர்னியில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரயில்வே கேட் தான் அம்பகரத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க ரயில்வே கேட். இது பார்த்தீங்கன்னா பேரளம் விட்டு காரைக்கால் போகிற மெயின் ரோட்டில் வர ஒரு ரயில்வே கேட்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன். என்னடா ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னு கேட்டிங்கன்னா, இதோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது பார்த்தீங்களா, இதான் ரயில்வே ஸ்டேஷன். ஆக்சுவலி இப்போ இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ராக்ஸுமே பார்த்தீங்கன்னா எலிவேட்டட் காரிடார் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரெஸ் பாசிங், அதே மாதிரி ஆடு மாடுகள்லாம் வந்து போகாதபடி சப்வேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரூட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எலிவேட்டட் காரிடார் தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க மேக்ஸிமம். ஸோ வாங்க திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்க்கலாம். சூப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதாங்க திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன். அந்த கலைநயமிக்க ஒரு கோவில் மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரூட்டில் இருக்க ஒரே ஒரு கிராசிங் ஸ்டேஷன் இதுதான். இந்த இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு காரைக்கால் டு பேரளத்துக்கு இடையில இந்த ஒரே ஒரு கிராசிங் ஸ்டேஷன் திருநள்ளாறு மட்டும்தான். ஸோ ஒரு கோவில் வடிவத்தில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் கோவில். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸான கோவிலை கனெக்ட் பண்ணுது. சனீஸ்வரன் கோவில், நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி மாதா பேராலயம் அப்படின்னு. ஸோ ஒரு பயங்கரமான ஹிட் அடிக்க போகிற ஒரு ரூட்டாக தான் இருக்க போகுது. ஸோ ஒரு கோவில் மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, திருநள்ளார். ஸோ இதுதாங்க திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன். செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் the பில்டிங்ஸோட ஆஃபீஸஸ் இருக்குது. ஸோ செகண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்தீங்கன்னா ட்ராக் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் எல்லா ஒர்க்ஸுமே போயிட்டுருக்குது. ஸோ இங்கே roof construction and electrification works எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இங்கே கேபிள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எலிவேட்டட் காரிடாரில் இது ஒரு முக்கியமான ஒன்று. இதுதான் பார்த்தீங்கன்னா திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம் ஒன். அண்ட் இது பிளாட்ஃபார்ம் ஒன்றுக்கான ட்ராக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ட்ராக் லை பண்ணிட்டு இருக்காங்க. இது மெயின் லைன், அதாவது பிளாட்ஃபார்ம் டூ. ஸோ அதோட ஒர்க்ஸுமே போயிட்டு தான் இருக்குது. ஸோ க்ரெயின் எல்லாமே வச்சு இங்கே சூப்பராக ஒர்க்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ நம்ம இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷன். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்ஸுமே முடிய போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா லூப் லைனுக்கான ஒர்க்ஸ் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங் ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. மேபி அது கமிங் சூன் கம்மி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்ஸுமே முடிஞ்சிட்டு தான் சொல்ல முடியும். இந்த கேஜ் கன்வர்ஷன் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசென்ட்லி இந்த ட்ராக் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே போயிட்டு இருக்குது. ஸோ மேபி இந்த மந்த் எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணிடுவாங்க காரைக்கால் போர்ட்டுக்கு. ஸோ காரைக்கால் போர்ட்டில் காட்டுறேன் அங்கே அந்த நார்த் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத.
பிளாட்ஃபார்ம் டூலேயுமே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குது. அதாவது அண்டர் கிரவுண்ட் சப்வே, அதாவது பேசஞ்சர்ஸ் இறங்கி போகிறக்கான சப்வே ஒர்க்ஸுமே போயிட்டு தான் இருக்குது.
ஸோ எல்லா ஒர்க்ஸுமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப், அதாவது ninety five percentage of works முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அம்பகரத்தூர், அதே மாதிரி காரைக்கோவில் பற்றி இந்த ஸ்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அங்கேயுமே அந்த ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், அந்த ஸ்டேஷன் கோடு போட்டிருக்காங்க, டிஎக்ஸ்ஆர், அதாவது திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனுடைய ஸ்டேஷன் கோடு இதுதான். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்ஸுமே முடிஞ்சிருச்சு. அங்கே இன்டர்லாக்கிங் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மந்த் எண்டில் இந்த ரூட் ஓப்பன் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
ஸோ இதுதான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க ஒரு சில அப்டேட்ஸ் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஸ்டேஷன் பில்டிங்கில் இருக்க அப்டேட்ஸும் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காரைக்கோவில் பத்து அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கே போய் பேலன்ஸ் இருக்க ஒர்க்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா காரைக்கால் சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குது, அதாவது காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோரில் தான் பிளாட்ஃபார்மே இருக்குது. அது கீழே தான் பார்த்தீங்கன்னா ரோடு எல்லாமே போயிட்டு இருக்குது.
திருநள்ளாறுலேருந்து பேரளம் டைரக்ஷனில் பந்தக்குடி, அம்பகரத்தூர் அப்படின்னு ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது. அதே திருநள்ளாறுலேருந்து காரைக்கால் டைரக்ஷனில் ஒரே ஒரு ஸ்டேஷன் காரைக்கோவில் பத்து ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் இருக்குது. மொத்தமாக மூணு ஹால்ட் ஸ்டேஷனும் ஒரு கிராசிங் ஸ்டேஷனும் இந்த ரூட்டில் இருக்குது, இந்த டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில்.
கலைநயத்துடன் கூடிய திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துருப்பீங்க. செகண்ட் ஃப்ளோர், அதாவது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். செகண்ட் ஃப்ளோரில் தான் பிளாட்ஃபார்மே இருக்குது. அவ்வளோ எலிவேட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து காரைக்கோவில் பத்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அது காரைக்கால் சிட்டி பக்கத்தில் இருக்குது. அண்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இனாகிரேஷன் கமிஷன் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் கூட்ஸ் லோகோமோட்டிவ்ஸ், அதாவது ரன் கூட்ஸ் ட்ரெயின்ஸ் வந்து ரன் பண்ண போகிறதா வந்து கேள்விப்பட்டேன். அதே மாதிரி பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா கமிங் ஜூன் மந்த்லேருந்து ரன் பண்ண போகிறதா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இப்போ வரைக்குமே வரல. இங்கே ஒரு சப்வே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சப்வே தான் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்க்கான அண்டர் பாஸ். அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எலிவேட்டட் கார்டு அப்படிங்கிறதுனால அண்டர் பாஸே போட்டுட்டாங்க. ஸோ அப்படியே பேசஞ்சர்ஸ் இறங்கி ட்ரெயினில் ஏற தான் ஏறிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற இந்த இடத்துல தான் புதுசா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க பைபாஸ் ரோடு வருது. இந்த பைபாஸ் ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஃபியூச்சர்னு சொல்றதை விட கமிங் சூன் பண்ண போறாங்க தான் சொல்ல முடியும். இன் கேஸ் காரைக்கால் டு பேரளம் பாத்தீங்கன்னா டபுளிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ட்ராக்ஸையும் இதுல லே பண்ற மாதிரி இந்த பிரிட்ஜஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டபுள் ட்ராக்ஸ் போற மாதிரி. ஆல்மோஸ்ட் இந்த ரூட்ல நிறைய சப்வேஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த லெவல் கிராசிங் எல்லாத்தையுமே குறைச்சிட்டாங்க.
Karaikal to Peralam gauge conversion பல பெனிஃபிட்ஸை கொடுக்க போகுது. அதில் ஒரு பெனிஃபிட் எங்கே கிடைக்க போகுதுன்னா, இதோ வேளாங்கண்ணிக்கு ஒரு சூப்பரான பர்ஃபெக்ட் பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப வருஷம் கழிச்சு வேளாங்கண்ணி வந்து முழு பயன் அடைய போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இங்கிருந்து சென்னைக்கு டெய்லி ட்ரெயின் சர்வீஸ், அதாவது காரைக்கால் டு தாம்பரம் போகுதுல அந்த ட்ரெயின் சர்வீஸ் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி மும்பை போகிற லோகமானிய திலக் டெர்மினஸ் எக்ஸ்பிரஸும் வேளாங்கண்ணி வரப்போகுது. ஸோ வேளாங்கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் சர்வீஸ் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ காரைக்கால் டு பேரளம் அந்த ரயில்வே லைன் பார்த்தீங்கன்னா காரைக்கால் போர்ட்டுக்காக போட்டாலும் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் அந்த ரூட்டில் ரன் ஆக தான் போகுது. நம்ம வேளாங்கண்ணிக்கும் ஃபெஸ்டிவல் டைம்ஸில் வர ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிவர்சல், அதாவது திருவாரூர் நாகப்பட்டினம்லாம் ரிவர்சல் போட தேவை கிடையாது. இங்கே ஸ்ட்ரைட்டாக எடுத்தால் அப்படியே அது போகிற டெஸ்டினேஷனுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதா. ஸோ ஒரு சூப்பரான பெனிஃபிட்ஸ் நம்ம வேளாங்கண்ணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிடைக்க போகுது காரைக்கால் பேரளம் ரூட்னால. வேளாங்கண்ணி ரயில்வே ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக மூணு பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா டியூஸ்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வா Vasco express and Ernakulam express ரெண்டுமே நின்றும். அது போக ஒரு டெமு ட்ரெயின். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஜெஷன் தான் இருக்கும் சம்டைம்ஸ், அதாவது சம் டேஸில் மட்டும், மற்றபடி அந்தளவுக்கு கன்ஜெஷன் கிடையாது. இது ஒரு டெட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன். கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு பிட் லைன் அமைத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளிங் லைன்ஸ் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இங்கேருந்து நிறைய ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து டேரக்ட் ரூட்டாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் போய் சுற்றி போக தேவை கிடையாது. வேளாங்கண்ணிலேருந்து ஸ்ட்ரைட்டாக நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால், பேரளம், மயிலாடுதுறை வழியாக சென்னை எக்மோர் மாதிரியான எல்லா ரீஜனுக்குமே போக முடியும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு கிடைக்க போகுது. வேளாங்கண்ணி வர டிவோட்ஸ்க்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு தான் சொல்ல முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டெட் எண்ட் தான். இதுக்கப்புறம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுற பிளான்லாம் கிடையாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி டு திருத்துறைப்பூண்டி ட்ராக் போட பிளான் போட்டாங்க. பட் அது வந்து சர்ச்சஸ் இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் இருக்கிறதுனால அதை நாகப்பட்டினம் டு திருத்துறைப்பூண்டி அப்படின்னு மாற்றிட்டாங்க. இப்போ நாகப்பட்டினம் டு திருத்துறைப்பூண்டி அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே கேட், சிக்னலிங் ஒர்க்ஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெண்டர்ஸாக விட்டுட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கோவிட் நைன்டீனுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து சென்னை எக்மோருக்கு லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இங்கிருந்து சம் கோச்சஸை கொண்டு போய் நாகப்பட்டினம்ல அட்டாச் பண்ணி அங்கேருந்து சென்னை எக்மோர் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பட் டு இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் சிஸ்டமை டோட்டலாக அபாலிஷ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க எல்லா ஜோனலுக்குமே. ஸோ அதனால அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த காரைக்கால் டு பேரளம் ரூட் வந்து ஒர்க்ஸ் நடந்துட்டு இருந்ததுனால தான் இந்த சென்னை எக்மோர் டு வேளாங்கண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லியோ பை வீக்லியோ அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸுமே கொடுக்கல. ஸோ அந்த ஒர்க்ஸ் முடிஞ்ச உடனே காரைக்கால் டு சென்னை எக்மோர், அதாவது இப்போ தாம்பரம் வரைக்கும் போகிற அந்த எக்ஸ்பிரஸை ஸ்ட்ரைட்டாக வேளாங்கண்ணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா ரயில்வேயோட ஒரு பிளானாக இருக்குது. ஸோ கமிங் சூன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க.
இதுதான் காரைக்கால் ரயில் நிலையம். அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழே சூப்பராக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்ல எர்ணாகுளம் டீ கார்டனும் செகண்ட் பிளாட்ஃபார்ம்ல கம்பன் எக்ஸ்பிரஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மூணாவது பிளாட்ஃபார்ம்ல திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர். அது இப்போ நீங்க பாக்குற இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பிளாட்ஃபார்ம் ஃபோர், அதாவது காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன்ல அடிஷனலா ஒரு பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மொத்தமா மூணு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. காரைக்கால் டு பேரளம் ஓபன் பண்ண பிறகு கூட்ஸ் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு கிராசிங் ஸ்டேஷன், அதாவது எம்டி ரேக் அரைவான பிறகு ஃபுல்லி லோடட் வேகன் கிராஸ் பண்றதுக்கான ஒரு ஸ்டேஷனா காரைக்கால் தான் மாறப்போகுது. அதனால காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போற பேசஞ்சர் ட்ரெயின்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ற மாதிரி ஒரு அடிஷனல் பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபோர்த் பிளாட்ஃபார்மா. இப்போ நீங்க சைடுல பாக்குற இந்த பில்டிங் தான் காரைக்கால் போர்ட் ஸ்டேஷனுக்குள்ள போறதுக்கான ஒரு சிக்னல் கேபின் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். காரைக்கால்ல இருந்து நாகூர் போற இந்த ட்ராக்ல இருந்து காரைக்கால் போர்ட்டுக்குள்ள ஈஸியா ஃப்ரைட் ட்ரெயின் சக்சஸ் பண்ற மாதிரி இந்த ஒரு கேபின் இங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்க போறாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த இடத்துல தான் ட்ராக் பிரிஞ்சு காரைக்கால் போர்ட்டுக்குள்ள போக போகுது. நார்த் டைரக்ஷன்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எலக்ட்ரிபிகேஷனோட ட்ராக்ஸ் நீங்க பார்க்க முடியும்.
இதுதான் காரைக்கால் போர்ட் பிரைவேட் லிமிடெட். பார்த்தீங்கன்னா எவ்வளோ மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிலக்கரியை. இங்கிருந்து தான் புதுச்சத்திரம் அனல் மின் நிலையத்திற்கும் மேட்டூர் அணைக்கும் பார்த்தீங்கன்னா மின்சாரம் தயாரிப்பதற்கு நிலக்கரியை கொண்டுட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு இடம் தான், வேற எங்கேயாவது போகுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிறது Karaikal to Tiruchirappalli DEMU passenger. இப்போ நாகப்பட்டினம் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டு இருக்குது. எவ்வளோ க்ரௌட் நிற்கிறாங்கன்னு பாருங்க. கேட்வே ஆஃப் வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்ல முடியும். நாகப்பட்டினம் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி போகிற பேசஞ்சர்ஸ் எல்லாமே இங்கே தான் இறங்கி போவாங்க. டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், மும்பை எல்டிடி எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், கம்பன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், Kamban express, L T T express, Bangalore express மாதிரியான ட்ரெயின்ஸ் எல்லாமே வேளாங்கண்ணிக்கு போயிருச்சுன்னா நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பயணிகள் நாகப்பட்டினத்தில் இறங்கி செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்காது. ஏனென்றால் இங்கே இறங்கினா வேற ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் மூலமாக நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த Karaikal to Peralam route open பண்ணிட்டாங்கன்னா நார்த் டைரக்ஷன்லேருந்து வர ட்ரெயின் எல்லாமே வேளாங்கண்ணிக்கு ஈஸி அக்சஸ் பண்ண முடியும். இந்த ஒரு அப்டேட் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.